ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம.
கடகம் ராசிக்கான புரட்டாசி மாத ராசி கட்டம் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இப்போது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான சிம்மத்திலே புதன் நிற்கிறது. புதன் நின்ற நட்சத்திரம் பூரம், வாங்கிய சாரம் சுக்கிரன். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான கன்னியிலே லக்னம், சூரியன், கேது ஆகிய மூன்று கிரகங்கள் இணைவு பெற்று நிற்குது. இந்த லக்னம் உத்திரம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சாரம் வாங்குது. சூரியன் உத்திரம் நட்சத்திரத்தில் நின்று சுயசாரம் வாங்குது. அதே போல் கேது அஸ்தம் நட்சத்திரத்தில் நின்று சந்திரன் சாரம் வாங்கிறது. அதே போல் உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் சுக்கிரன், அதாவது ராசி அதிபதியான சுக்கிரன் ஆட்சி பெற்று நிற்கிறார். அந்த சுக்கிரன் வாங்கிய சாரம் பார்த்திங்கன்னா சுவாதி நட்சத்திரம் ராகு சாரம் வாங்கியிருக்கு. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலே சனி, அஷ்டம சனி, சந்திரன் ஆகிய இரண்டு கிரகங்கள் இணைந்து நிற்குது. அப்போது சனி வாங்கியிருக்கிற சாரம், சந்திரன் வாங்கியிருக்க சாரம் ரெண்டுமே பார்த்திங்கன்னா ராகு தான். ரெண்டும் நின்று இருக்கக்கூடிய நட்சத்திரம் சதயம். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ராகு, ஒன்பதாம் இடத்துல நின்ற ராகு என்ன நட்சத்திரத்தில் நிற்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று சனி சாரம் வாங்குகிறது. இது இந்த மாதத்திற்கான ராசி கட்ட கிரக நிலைகள்.
கடகம் ராசிக்கான புரட்டாசி மாத பலன்களை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு கோச்சாரப்படி கிரக நகர்வுகளை பார்க்கும் பொழுது இந்த மாதத்திலே உங்களுக்கு 4ஆம் பாவகம், 8ஆம் பாவகம், 9 மற்றும் 12ஆம் பாவகம் கொஞ்சம் வலுவாக இயங்குது. அப்படி 4ஆம் பாவகம் அப்படின்னு பார்க்கும்போது அது உங்களுக்கு சுகஸ்தானம்னு சொல்லலாம். இந்த சுகஸ்தானத்துக்குடைய அதிபதி 4 கூடையவன் 4லேயே ஆட்சி பெற்று நிற்கிறான். அது மட்டுமல்ல, 4 மற்றும் உங்களுக்கு 11 கூடையவன் சுக்கிரன். இந்த லாபஸ்தானம்னு சொல்லுவாங்க இல்லையா, 11 கூடையவனும் சுக்கிரன் தான், 4 சுகஸ்தானத்துக்குடையவனும் சுக்கிரன். ஆனால் இந்த சுக்கிரன் ஆட்சி பெற்று நின்றிருந்தாலும் அவர் வாங்கியிருக்க சாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு சாரம் வாங்கியிருக்காரு. ராகு சாரம் வாங்கி ராகு உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் நிற்கிது. அப்போ அந்த பாக்கியஸ்தானத்தில் நின்று உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை தரப்போவதே கிடையாது. லாபம்ங்கிறது இருக்காது. தொழிலில் பாதிப்புகளை தான் தரும், லாபம் தராது. வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு வியாபாரத்தில் லாபம் இருக்காது. வியாபாரத்தில் பொருள் விற்கும், ஆனால் பணம் வீடு சேராது.
விற்றது விற்றுக்கிட்டே இருக்குது, ஆனால் பணம் வந்து சேரலை, மேலும் மேலும் பணம் முதலீடு பண்ணுற மாதிரி இருக்குது. அது தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் எல்லாத்துலேயுமே இது மாதிரியான ஒரு பாதிப்பு பலன்களையே தரும். மேலும் வண்டி வாகனங்கள் வைத்திருக்கிறவங்களுக்கு இந்த வண்டி வாகனங்களிலே வந்து உங்களுக்கு வந்து மேலும் அடுத்தடுத்து வந்து அது ரிப்பேர் ஆகுறது, அதுக்கு செலவு பண்ணுறது, இது மாதிரியான அதிக செலவுகள் ஏற்படும். வெளிநாட்டுக்கு வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு அங்கே வெளிநாட்டு செய்தி எதிர்பார்த்து காத்திருப்பீங்க. இப்போ வந்தால் நம்ம கிளம்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி. அப்படி நீங்கள் கிளம்பணும்னு நினச்சா கூட உங்களுக்கு வந்து அங்கேருந்து வரக்கூடிய செய்தி தாமதப்படும். இந்த புரட்டாசி மாதத்தில் அதற்கான செய்திகள் வராது. மற்றும் இந்த பால் பசு விருத்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கால்நடைகள் வச்சுருக்கிறவங்க, விவசாயம் பண்ணுறவங்களுக்கு விவசாயத்தில் சரியான ஒரு வருமானமும் கிடைக்காது. இந்த பசு பால் விருத்தியும் உங்களுக்கு சொல்கிற அளவுக்கு இருக்காது. எல்லா விதத்துலேயுமே பாதிப்பு தான் இருக்கும். பிரயாணத்தில் கவனம் இருக்கணும். பிரயாணத்தில் கவனமாக போக வேண்டியது ரொம்ப அவசியம். அது மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4க்கு அடுத்து 8ஆம் பாவகம். 8 நாளே வந்து உங்களுக்கு ஆயுள் ஸ்தானம். அந்த ஆயுள் ஸ்தானத்துக்குடைய ஆயுள் காரகன் சனி பகவான் உங்களுக்கு அஷ்டம சனியாக 8ஆம் இடத்திலே உட்காந்துருக்காரு. அப்போது உங்களுக்கு வந்து இந்த 8க்குடைய காரகத்துவம் அப்படின்னு பார்க்கும்போது வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு வியாஜியங்கள், இது மாதிரி அமைப்புகளை சிக்கியிருக்கிறவங்க அதற்காக நீங்கள் வந்து ஏற்கனவே போய் வந்துட்டுருக்கீங்க அப்படின்னா இந்த வழக்கு விஷயங்களிலே உங்களுக்கு இந்த மாதம் முடிவும் வராது, வெற்றியும் கிடைக்காது. அதாவது தள்ளி போகும். அடுத்த மாதத்துக்கு உங்களுக்கு தள்ளி போவதற்கான அமைப்புகள் தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து குடும்பத்திலே கணவன் மனைவியிடையே பிரச்சனைகள் வரும். உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள அடிக்கடி பிரச்சனைகள், அதாவது ரெண்டு பேரும் பிரிவதற்கான அமைப்பு, அது மாதிரியான பாதிப்புகள் தான் தரும். இந்த எட்டு குடையவன் சனி வந்து ராகு சாரம் வாங்கியிருக்காரு. அதாவது சதயம் நட்சத்திரத்தில் சனி. ராகு பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல இருந்து ராகு வாங்கியிருக்க சாரம் பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம், அது வந்து சனியோட நட்சத்திரம். அப்போது ஒருத்தரை ஒருத்தரை பிடிச்சி நிற்கிறாரு. பாக்கியஸ்தானமும் கிடைக்காது. இந்த பாக்கியஸ்தானத்தை உங்களுக்கு பாக்கியமாக கிடைக்க வேண்டிய அந்த சுகஸ்தானம் 4ஆம் பாவாதிபதி சுக்கிரனும் உங்களுக்கு வந்து சுவாதி நட்சத்திரமான ராகு சாரம் வாங்கியிருக்காரு. அப்போது ஒன்னோட ஒன்று பிணைஞ்சு நிற்கிறதுனால இந்த மாதத்தில் ராகு தான் அதிகமான ஒரு பவரோட நிற்குது. கோச்சாரப்படி ராகுவின் பலமே அதிகம். அடுத்தபடியாக பாக்கியஸ்தானம்ங்கிற 9ஆம் பாவகம் வலுவாக இயங்குதுன்னு பார்த்தோம். இந்த பாக்கியஸ்தானத்துக்குடைய அமைப்பு, அதாவது உங்களுடைய பிதர்களின் சொத்து, உங்கள் தந்தையின் சொத்து, முன்னோர்களுடைய சொத்து ஏதாவது வில்லங்கத்தில் பிரச்சனைகளை வந்து நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே அவர் மூலமாக உங்களுக்கு கிடைச்சிட்டு இருந்த என்ன மாதிரி உதவியாக இருந்தாலும் சரி, அது பண உதவியாக இருக்கட்டும் அல்லது உங்களுக்கு தொழில் ரீதியாக அவர் சப்போர்ட்டாக இருந்தவராக இருக்கட்டும், எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு தகப்பனார் மூலம் பிரச்சனைகள் தான் வருமே தவிர அவர்களால் ஒரு நல்ல பலன் கிடைக்காது.
12ஆம் பாவகம் வந்து வலுவாக இயங்குறதாக பார்த்தோம். இப்போ இந்த 12ஆம் பாவகங்கிறது வந்து அயன சயன போகஸ்தானம். இந்த அயன சயன போகஸ்தானம்ங்கிறது வந்து உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் இருக்காது. அதாவது ஏதாவது ஒன்று மனக்குழப்பம் வந்து மனசை மாறி மாறி வந்து உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து 12 குடைய புதன், அதே போல் 3 12 குடையவன், அந்த புதன் வந்து உங்களுக்கு குடும்பஸ்தானத்தில் நிற்கிறாரு. அந்த குடும்பஸ்தானத்தில் நிற்கக்கூடிய புதனாகிய கிரகம் வந்து அதாவது சுக்கிரன் சாரம் வாங்கியிருக்காரு, பூர நட்சத்திரத்தில் நிற்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பூரம் இந்த சுக்கிரன் வந்து என்ன வாங்கியிருக்காரு, ராகு சாரம் வாங்கியிருக்கிறாரு. எப்படி பார்த்தாலும் சுற்றி சுற்றி உங்களுக்கு அந்த ராகுவினுடைய பலம், ராகுவே அனைத்தையும் இந்த மாதத்தில் கையில் எடுத்துக்கிறாரு. அப்போது அந்த ராகுவாலேயே உங்களுக்கு சுகம் இருக்காது, நிம்மதியான தூக்கம் இருக்காது, மனக்குழப்பங்கள் இருக்கும், விரயங்கள் நிறைய நடக்கும். அதாவது 12 கூடைய புதன் பகவான் சுக்கிரன் மாற்றி உங்களுக்கு ராகு சாரத்தில் போய் நிற்கிறாரு. அப்போது இந்த சுக்கிரன் பணத்தை வந்து நிறைய விரைய செலவு பண்ணும். வண்டி வாகனங்கள் ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு வந்து நிறைய பாதிப்புகளும் செலவுகளும் வைக்கிறதுக்கான அமைப்புகள் இருக்குது. அதே போல் வெளிநாட்டு தொழில் செய்பவர்களுக்கு, அங்கே வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியான ஒரு முன்னேற்றம் இருக்காது. அங்கே நடக்க வேண்டிய நீங்கள் எதிர்பார்த்த காரியங்களும் வந்து சேராது, எதிர்பார்த்த லாபங்களும் வராது, விரயங்கள் தான் நிறைய இருக்கும். அதாவது தொழில் நடக்கும், அதற்குண்டான வரவு வரும். வரவு வந்தாலுமே அந்த வரவு வந்து தங்காது, வர்றதும் தெரியாது போகிறதும் தெரியாது. அது மாதிரி உங்களுக்கு மேலும் மேலும் முதலீடு போட்டுகிட்டே இருப்பீங்க, ஆனால் அங்கேருந்து வர்றது நிற்காது, போய்கிட்டே இருக்கும். அப்போது மேலும் கடனாளி ஆகிறதுக்கும் அங்கே நிம்மதி இல்லாமல், ஒரு நிம்மதியான தூக்கம் இல்லாமலும் நிறைய பாதிப்புகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பை தரும். மேலும் இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.